கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிறீர்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. உத்தமமாய் பின்பற்றுவது என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும்புமானால், இன்றைக்கு நான் சொல்ல போகிற காரியங்கள் உங்களுக்குள்ளாய் இருக்கும் என்று சொன்னால், நிச்சயம் நீங்கள் ஆண்டவரை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றுகிறீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. யோசுவா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கே காலேப்பை குறித்து இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றினானாம். அவன் செய்த காரியங்கள் என்ன என்கிற ஒரு 4 காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். அன்றைக்கு மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவையும் காலேபையும் கானான் எப்படி இருக்கிறது, அது நல்ல தேசமா, போய் சுற்றி பார்த்து வாருங்கள் என்று 12 பேரை அனுப்புகிறான். அதில் 10 பேர் வெவ்வேறு விதமான செய்தியை சொன்னார்கள். ஆனால் இந்த காலேபும் யோசுவாவும் எப்படி நடந்தார்கள்? அவர்கள் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றினார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? இதே யோசுவா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், இந்த காலேப் இருதயத்தில் உள்ளபடி மறு உத்தரவு கொடுத்தானாம். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, யார் ஒருவர் வெளியே ஒன்று உள்ளே ஒன்று என்று இல்லாமல் உள்ளதில் இருப்பதை அப்படியே வெளியே பேசுகிறார்களோ அவர்கள் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறார்களா? இரண்டாவது, அன்றைக்கு அந்த 10 பேர் பேசுகிறதை கேட்டு அவர்களோடு போன இந்த இருவர் பயப்படவில்லை பாருங்கள். ஆமெனுக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிற ஒரு தேவ பிள்ளை மற்றவர்கள் பேசுவதை கேட்டு பயப்படவே செய்ய மாட்டார்கள். இன்றைக்கு நீங்கள் பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டவரை பின்பற்றுகிறீர்கள், மாற்றமில்லை. ஆனால் உத்தமமாய் பின்பற்றுகிறீர்களா என்பதில் கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த காரியத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மூன்றாவது, மற்றவர்களைப் போல பிரச்சனைகளை இவர்கள் பார்க்கவில்லை. அந்த 10 பேருக்கு அந்த தேசத்தின் நன்மை கண்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் அங்கே ராட்சதரை கண்டோம் என்று அந்த கானான் தேசத்தினுடைய துர்ச்செய்தியை பரப்புகிறார்கள். ஆனால் இவர்கள் 2 பேர் பிரச்சனையை மற்றவர்களைப் போல பார்க்கவில்லை. பிரச்சனை இருக்கிறது, ஆனால் அதைவிட ஆசிர்வாதங்கள் இருக்கிறது. இவ்வளவு ஆசிர்வாதத்தை நாம் சம்பாதிக்க இந்த சிறு பிரச்சனையை கூட நாம் தாண்டவில்லை என்றால் எப்படி என்று அவர்களுடைய பார்வை மற்றவர்களைப் போல இல்லாமல் வித்தியாசமாயிருந்தது. கடைசியாக அந்த 10 பேர் துர்செய்தியை சொன்னார்கள். ஆனால் இவர்களோ விசுவாச வார்த்தைகளை பேசினார்கள். நான் போய் அதை எளிதாய் சுதந்தரித்துக் கொள்ளலாம் என்று விசுவாச வார்த்தைகளை பேசினார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நான் உண்மையும் உத்தமமாய் பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறாயே, நீ உன் இருதயத்தில் உள்ளபடி மற்றவர்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறாயா என்பதை சிந்தித்துப்பார். இரண்டாவது, மற்றவர்கள் பேசுவதை கேட்டு நீங்கள் இன்னும் பயந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிறீர்களா என்றால் கேள்விக்குறிதான். மூன்றாவது, எல்லாரை போல நீங்களும் ஒரு பிரச்சனையை பிரச்சனையாய் பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுகிறீர்களா என்பதில் சந்தேகம்தான். உங்களுடைய பார்வை வித்தியாசமாய் இருக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களின் பார்வைக்கும் ஆண்டவரை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றுகிற உங்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் வேண்டும். கடைசியாக, மற்றவர்கள் என்ன வார்த்தைகளை பேசினாலும் சரி, உங்கள் வாயில் விசுவாச வார்த்தைகளை பேச வேண்டும். இப்படி இருக்கிறவர்கள் தான் தைரியமாய் சொல்லலாம், நான் என் தேவனை உத்தமமாய் பின்பற்றுகிறேன் என்று. ஒருவேளை இதுவரை நான் உத்தமமாய் பின்பற்றுகிறேன் என்று இந்த எந்த காரியத்தையும் செய்யாமல் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு அர்ப்பணியுங்கள் இந்த காரியங்களை செய்ய. பின்பு சொல்லுங்கள், நானும் என் தேவனை உத்தமமாய் பின்பற்றுகிறேன் என்று. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.